அன்புள்ள பிதாவே சோதுரம் ஆறுதலின் தெய்வமே சுதரம் அடைக்கலமே சோதுரம் கேடகமே சுதரம் புகலிடமே சோதுரம் இரத்த கோட்டையே சுதுரம் உன்னை தொட்டவன் என் கண்மணியை தொட்டான் என்று சொன்னபடி என்னாலும் எங்கள் மேல் அக்கறையாக இருப்பவரே சோதுரம் எங்களை விசாரிப்பவரே சுதுரம் எங்களுடைய நல்ல பரிகாரியே சோதுரம் துதிக்கு பாத்திரரே சுதரம் தூயவரே சுதுரம் இரட்சகரே சுதரம் ஆவியானவரே சுதுரம் எகவா நிசியே சுதரம் எகவா சம்மா சுதரம் எகவா சாலும் சுதுரம் எகவா ஈரே சுதுரம் எல்சடாய் சுதரம் யோசனையில் பெரியவரே சுதரம் செயல்களில் வல்லவரே சுதரம் வடியற் காலத்து விண்மீனே சுதரம் லிலி புஷ்பமே சுதரம் தேங்க்யூ லா டிஜஸ் தேங்க் யூ ஜீசஸ் உம்முடைய கிருபையால் ரசிக்கப்பட்டதற்காக சுதரம் உம்முடைய கிருபையால் பிழைத்திருப்பதற்காக சுதரம் உம்முடைய கிருபை செம்மையான பாதையில் வழிநடத்துவதற்காக சுதுரம் கர்த்தாவே இந்த புதிய நாளை கொடுத்ததற்காக சோதரும் புதிய நாளை கர்த்தாவே உம்முடைய பாதங்களிலே ஒப்படைக்கிறோம் இந்த புதிய நாளை கர்த்தாவே நீர் ஆசீர்வத்திற்காக சோதரும் கர்த்தாவே இந்த புதிய நாளிலே உண்ண உணவு முடுக்க உடையும் இருக்க இருப்பிடம் கொடுத்ததற்காக சோதரும் தேவைகள் சந்திக்கப்பட்டதற்காக சுதிரும் பொருளாதாரத்தை உயர்த்தியதற்காக சோதரும் வரவேண்டிய பணங்கள் எல்லாம் வரவைத்தற்காக சொதுரும் முன்னும் பின்னும் இருந்து எங்களை பாதுகாத்ததற்காக சோதரும் பிசாசின் பிடியிலிருந்து எங்களை பாதுகாத்ததற்காக சோதரம் எங்களுக்கு கெடுதல் விளைவிக்கும் பிசாசினை ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கட்டுகிறோம் ஆண்டவரே நாங்கள் வருகையிலும் செல்கையிலும் முன்னும் பின்னும் இருந்து எங்களை பாதுகாத்ததற்காக சோதரம் ஆண்டவரே சோதரம் தேங்க்யூலா தேங்க்யூ ஜீசஸ்